அழகேசிங்கர். ஆஹ் வணக்கம் நண்பர்களே. ஆதி மண்ணின் மணமும் ஆதி மனிதர் மனமும் அறிந்த வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாரின் சீடரின் கதை எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கிறது அவரின் பிரதம சீடர் குமார் அம்பாயிரம் அவர்களின் ஈட்டி சிறுகதை. இரண்டு நண்பர்களின் மலைப்பாதை பயணத்தில் நமக்கு காண கிடைப்பது மலையின் இயற்கை வளமும் அந்த மலைவாசிகளின் இயற்கை குணங்களும் அவர்களின் வாழ்க்கை முறையும். அவர்களின் குர்தை பாஷை பிடித்த நண்பன் அவர்களோடையே அங்கேயே தங்கிவிட, நாயகன் தனது குதிரை பாஷையை தக்க வைத்துக் கொண்டு ஈட்டி முனையோடு மலையிலிருந்து இறங்கி விடுகிறான். இதற்கு இடையிலே கதையில் நமக்கு கிடைக்கும் காட்சிகளும் பேச்சுக்களும் நாம் கற்பனை செய்தே பார்த்து இராதவை. அவற்றில் ஒன்றிரண்டே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் அவர்கள் ஏறுகின்ற அந்த மலைப்பாதையில் கிடைக்கும் காட்சிகள் கவிதை காட்சிகள். செங்குத்தான பாறைகளையும் முகடுகளையும் ஏறி கடந்ததும் அங்கே இன்னொரு பூமியை கண்டோம். காற்று உதறிச் செல்லும் கம்பளத்தைப் போல் உயர்ந்தும் தாழ்ந்தும் பறந்து விரிந்த பிரதேசம் எங்கள் முன் இருந்தது. ஏற்கனவே இருள் துவங்கிவிட்டது. நரிகளுக்கு எட்டாத திராட்சைகளைப் போல் நட்சத்திரங்கள் முளைவிட துவங்கின. கண் விழித்தவுடன் காலையில் தீ வளையங்கள் தோன்றிய திசை நோக்கினோம். சாம்பலின் சுவடு கூட கண்களுக்கு அகப்படவில்லை. தடையின்றி வீசும் காற்றில் மலைவழியில் நாங்கள் நடக்க துவங்கினோம். ஆமைகளின் முதுகை போல முகடுகளும் அகடுகளும் அதன் எல்லை எதுவென அறிய முடியாதபடி முடிவற்று வந்து கொண்டே இருக்கின்றன. இங்கே அங்கொன்றும் இங்கொன்றுமாக தொட்டுக்கொள்ள முடியாத இடைவெளியில் நிற்கின்ற மரங்கள் எழுந்து நடக்க துவங்கி எதையோ கண்டு நின்றுவிட்ட குழந்தைகளைப் போல் வெட்ட வெளியில் எதிர்கொண்டு நின்றன. பிரமாதமான உவமைகள். ஸ்ரீநேசன் அவர்கள் முதலில் சொன்னது போல கவிஞராய் இருந்து எழுத்தாளராய் மாறியவர் என்று நமக்கு காட்டும் வரிகள். இவ்வாறு மலையேறி அவர்கள் ஒரு மலை கிராமத்தை சென்றடைகிறார்கள். தோற்றத்தில் நம்மை போலவே மனிதர்கள் அங்கே இருந்தனர். அவர்கள் எங்களை அரசனைப் போல் வரவேற்கவும் இல்லை, அடிமைகளைப் போல் புறக்கணிக்கவும் இல்லை. வயலுக்கு போய் திரும்பி வரும் தம் குடிகளைப் போன்றே குழந்தைகளும் பெண்களும் ஆண்களும் தலை உயர்த்தி பார்த்தார்கள் எங்களை. அந்த ஆதி மக்களின் எளிமையை அப்படியே நம் கண்முன் கொண்டு வந்து விடுகிறார் ஆசிரியர். அடுத்து விரிவது அந்த மலைவாழ் மக்களின் வாழ்க்கை முறை. ஓணான் கொடிகளால் முடைந்த கூடையில் சருகுகளையும் காய்ந்த சுள்ளிகளையும் கொண்டு கிராமத்தை சுற்றி ஒரு வட்டம் போட்டனர். காய்ந்த மூங்கில் கணுக்களை உரசி வெளியிட்ட தீயை இலைகளில் புகைய விட்டனர். பசிய சாணமும் மலை மண்ணும் பிசைந்து பூசப்பட்ட திண்ணைகளில் கூடி அமர்ந்து கதைகள் கூறிக்கொண்டோம். எங்கள் கதையில் வந்த குதிரையை நாங்கள் குதிரை என்றோம். அவர்கள் கதையில் வந்த குதிரையை அவர்கள் குருதை என்றார்கள்.
அப்படியே அந்த காட்சியை நம் கண்முன் கொண்டு வருகிறார், அந்த மலை கிராமத்தையே. இரண்டு மேடுகள் சரியும் இடத்தில் தோன்றி பெருகும் ஓடையை மிக அகலப்படுத்தி நெல் பயிரிட்டார். தண்ணீர் வயலாக மாறிவிட்ட ஓடையில் குழம்பி நெற்பயிரின் கணுக்கால்களை நனைத்து சாந்தமுற்று வழிந்து வெளியேறுகின்றன. இது ஒரு கவிதை காட்சி. குன்றுகளிலும் சரிவிலும் பாறைகளிலும் இடுக்கிலும் சாமையும் வரகும் உடல் வளைந்து நின்றன. வரகின் கதிர்களை நெருப்பில் வாட்டி குறித்தோம். பச்சை வரகின் பால் சுவையும் வாட்டிய சுவையும் பற்களுக்கிடையே பிழியப்பட்டு அந்த வாழ்வின் சுவையாக இருந்தது. எனக்கு வேள்பாரிதான் ஞாபகம் வருகிறது. அங்கே அந்த மக்களினுடைய வாழ்க்கை முறையை அவர் சொல்லியிருப்பது போலவே மிக பிரமாதமாக இங்கே அவர்களின் அந்த மலைவாழ் மக்களின் வாழ்க்கை முறையை அருமையாக எடுத்து காட்டுகிறார். விதைப்பில் உடனிருந்தோம், அறுவடையில் பங்கெடுத்தோம். ஆகா, காலம் ஓடுவதை காட்டும் பளிச்சு வார்த்தைகள் ஆசிரியரிடமிருந்து. விதைப்பில் உடனிருந்தோம், அறுவடையில் பங்கெடுத்தோம். நாயகனின் நண்பனுக்கு அந்த இடமும் அவர்களின் வாழ்க்கை முறையும் பிடித்து போயிருக்கு. அவன் குதிரையை அவர்களைப் போலவே குருதை என்று அழைக்க ஆரம்பித்து விட்டான். ஆனால் நாயகனோ குதிரை என்றே சொல்லிக் கொண்டிருக்கிறான். இது தவிர அந்த ஆதிக்குடிகளினுடைய உடல் அமைப்பை பற்றி ஆசிரியர் விவரிக்கின்ற இடமெல்லாமே ஒரு பயாலஜிக்கல் ஃபேண்டசியாக இருக்கிறது. அவை எல்லாமே நமக்கு புதுமையாக இருந்தாலும் அங்கே போய் வந்தவர்களுக்கு பழமையின் முகத்தை காட்டும் இடங்கள் அவை. நீங்களே படித்து பாருங்கள். அவர்கள் நோய்களை அணுகுகின்ற விதமும் மிகவும் வித்தியாசம். வெப்பக்காற்றில் பிறப்பெடுக்கும் வைசூரிகளும் முளைவிடும் சீழ்கட்டிகளும் வாடைக்காற்றில் ஊடுருவி வரும் துர்சிந்தை மற்றும் தீய கனவுகளின் விளைவென்றார்கள். அவர்கள் மனிதர்களை அண்டி பிழைக்க முடியாத பருவத்தில் துர்சிந்தையும் தீய கனவுகளையும் எட்டி மரத்தில் போய் வசீகரமான கனிகளாக வாழ்கின்றன. அப்படியே நாம் அந்த காலத்திலே நமது பள்ளி பருவத்திலே கூட அஹ் வைசூரி வந்து விட்டால் வேப்பிலையை போட்டு விடுவார்கள். நமது கோயிலுக்கு சென்று பல பிரார்த்தனைகள் செய்வார்கள். இந்த இவை எல்லாமே அந்த காலத்தில் ஆதி மனிதர்களிடம் எப்படி இருந்தது என்பதை வெளிக்கொண்டு வருகின்ற வரிகள். இவர்கள் அங்கே வந்த நாட்களுக்கு பிறகு ஒருவன் மெதுவாக நொண்டத் தொடங்கி இப்போது படுக்கையாய்விட்டவனின் உடலில் புகுந்திருக்கும் தீய கனவை விரட்டும் சடங்கு உற்றார் சூழ வளர்பிறையின் மூன்றாம் நாளில் நடக்க இருப்பதாக அறிகிறார்கள். நோயுற்ற மனிதனை தூக்கி வந்து இறகு படுக்கையில் படுக்க வைத்தார்கள். மூத்த தாயார் பிதற்றத் தொடங்கி இருக்கும் பிரக்ஞையற்ற உடல் அருகே நெருங்கி கண்களை மூடியபடி ஒவ்வொரு எலும்பினோடும் சதையின் இடுக்குகளிலும் விரல் நுழைத்து அவனுள் புகுந்திருக்கும் தீய கனவினை தேடினார். இன்றும் நமது கிராமங்களிலே பல காட்சிகளை இப்படி பார்க்கிறோம். கண்களை மூடியபடி இடது தொடைக்கும் உயிர் உறுப்புக்கும் இடையிலே அவள் விரல்கள் சிறிது நின்றது. அங்கே எந்த காய வடுவும் நோயின் மூலக்குறியும் தென்படவில்லை. தாயாறு மெதுவாக எழுந்து நின்றாள். மூண்ட தீயின் பிரகாசம் அவள் முகத்தை தீவிரமாக்கியது. அவள் அறிவித்தாள், இந்த உடலுக்குள் உடையாத ஈட்டியின் முனை இருக்கிறது.
மூப்பன் எழுந்து சத்தமாக, இவனை யார் குத்தியது? குத்தவில்லை என்றால் யாருடைய ஈட்டி முனை காணாமல் போயுள்ளது? நடுவே வாருங்கள் என்றான். கதையின் தலைப்பான ஈட்டியின் கதை இங்கே தொடங்குகிறது. அப்போது இளைஞன் ஒருவன் வட்டத்திற்கு உள்ளே வந்து வணங்கி, தொலைந்து போனது எனது ஈட்டி முனைதான், அது தொலைந்தது நிஜத்தில் அல்ல, நான் கண்ட கனவில் என்று அனைவரும் கேட்கும்படி தான் கண்ட அந்த கனவினை கூறுகிறான். இன்னும் பிடுங்காத முற்றிய ஆலி வள்ளி கிழங்கால் பூமி வெதுவெதைப்படைந்திருந்த இரவில், என்ன அழகான வர்ணனை, இரவில் நான், மூக்கன், பொதுக்கன் மூவர் மீட்டிகளை தூக்கி கொண்டு பன்றிகளை துரத்தி கொண்டிருந்தோம். புதர் வளைவில் பன்றிகள் திரும்பும் போது என் ஈட்டி விசையோடு முன்னே பாய்ந்தது. பன்றிகள் ஓடி மறைந்து விட்டன. நிலவின் வெட்ட வெளிச்சத்தில் என்னை சுற்றி யாரும் இல்லாத கனவில் ஈட்டி மட்டும் முனை காணாமல் போயிருந்த கம்புடன் தனியே நின்றிருந்தேன். அதன் உலோக முனையை மட்டும் காணவில்லை. இப்போது அந்த தாயார் தொடைக்கும் உயிர் உறுப்புக்கும் இடையிலே மூப்பன் கீறினான் சதையை. கண்களை மூடியபடியே இருந்த தாயாறு கிழிக்கப்பட்ட சதையினுடைய விரல் நுழைத்தால் மெதுவான நடனம் வேகம் எடுத்தது. குருதி பெருக்கெடுத்த சதை பிளவில் இருந்து நடுவிரல் அளவு நீளம், இரண்டு விற்கடை அகலம் கொண்ட ஈட்டி முனையை உருவி எடுத்து தாயார் யாவர் முன்பும் வாழை இலையில் வைத்தாள். கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கற்களாலும் சொற்களாலும் முச்சந்தியில் அவமானப்படுத்தப்பட்ட பெண்ணை போல் இலையில் வைக்கப்பட்ட ஈட்டி முனை இருந்தது. இந்த ஓமை கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கற்களாலும் சொற்களாலும் முச்சந்தியில் அவமானப்படுத்தப்பட்ட பெண்ணை போல் எவ்வளவோ பழைய நமது ஃபேபிள்ஸை எல்லாம் ஞாபகப்படுத்துகின்றது அல்லவா? ஈட்டியை தொலைத்தவன் அவனை நீராட்டினான். பின் பிளந்த சிதையை சாதுவான சொற்களாலும் கல்லரசன் மரத்தில் கொத்தி மண்கலயத்தில் ஏந்தப்பட்ட பாலாலும் மூடினார்கள். இதில் அந்த சாதுவான சொற்களாலும் என்ற வார்த்தையினுடைய வலிமையை பாருங்கள். வானத்தின் கீழே கலவி முடிந்து மல்லாந்த உடலைப் போல இலைகளை பரப்பியதில் அவனை படுக்க வைத்தனர். பொங்கலிட்ட உணவை உண்டு எல்லோரும் உறைவிடம் புகுந்தனர். ஈட்டியை தொலைத்தவன் அவனுக்கு காவலாக அவன் அருகிலேயே இரவை கழித்தான். அந்த மக்களின் நம்பிக்கைகளை வெளிப்படுத்தும் வார்த்தைகள். இன்னும் கிராமங்களில் எவ்வளவோ நம்பிக்கைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. மக்கள் நம்பிக்கொண்டுதான் இருக்கிறார்கள், நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அவற்றையெல்லாம் அங்கே அவர் அந்த மலைவாழ் மக்களுக்குள் புகுத்தி அதை நம்மிடம் காட்டுகிறார். நம்புவதும் நம்பாததும் நம் இஷ்டம். அந்த மலைவாழ் மக்களின் பழக்கங்கள் நமக்கு புதுமையாக இருந்தாலும் பார்த்து வந்தவர் படைத்திருக்கும் கதை என்பதால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம். மறுநாள் நாயகன் கிளம்புகிறான். அவனை பிரிய விரும்பாத நண்பன் குர்தை என்று சொல்ல சொல்கிறான். அதன் மூலம் அவனை அங்கே இருக்கக்கூடிய விருப்பத்தை அவன் தெரியப்படுத்துகிறான். இவனோ குதிரை என்றே சொல்லிவிட்டு விடைபெறுகிறான். கதையை முடிக்கும் போது அங்கே யாருக்கும் தெரியா இவன் எடுத்து வந்த இந்த ஈட்டி முனையை அவனது பயணத்தின் ஆதாரமாக சாட்சியாக நம் முன் வைக்கிறான். அதன் ஒற்றை கண் அவனையும் நம்மையும் பார்க்கிறது என்று ஒரு இலக்கிய நயத்தோடு முடிகிறது கதை. வித்தியாசமான கதை. பழங்குடி மக்களின் பழக்க வழக்கங்களையும் நம்பிக்கைகளையும் மலைப்பாதையின் பயணங்களையும் நம் கண்முன் காட்சியாக்கி காட்டும் கதை. ஆதி மண்ணின் மனம் மணக்கும் பல்வேறு கதைகளை இன்னும் படைத்திருக்க வேண்டிய ஆசிரியர் குமார் அம்பாயிரம் அவர்கள் இந்த மாதம் இறந்த விவரம் அறிந்து மிக்க வருத்தம். அவருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இந்த நிகழ்வை நடத்தும் அழகிய சிங்கர் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி Nagendra Bharathi. கவித்துவமா இருந்தது உங்களுடைய விமர்சனம்.